வணக்கம் நண்பர்களே, இது என்னன்னு பார்க்குறீங்களா? நிறைய பேருக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு இது என்னன்றதே வந்து தெரியல. இதுதான் வந்து panampazham. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களுக்கு இது வந்து கிடச்சிது. நானும் சின்ன வயசில் சாப்பிட்டது, ரொம்ப சின்ன வயசில். அதுக்கப்புறம் நானும் நிறைய முறை நினச்சிருக்கேன் இதை சாப்பிடணும் அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி தான் இதுக்கான சான்ஸ் கிடச்சிது. இதை நாங்கள் எப்படிலாம் சாப்பிட்ருக்கோம், என்ன இதில் எப்படி இருக்கும், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரி சொன்ன உடனே என்னுடைய குழந்தைங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. கண்டிப்பாக எங்களுக்கு இது உடனே செஞ்சு தரணும் அப்படின்னாங்க. எங்களுக்கு அப்போ தான் தோணுச்சு, இந்த மாதிரி எத்தனை குழந்தைங்கள், எத்தனை குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்களுக்கே நிறைய பேருக்கு இது இப்படி panampazhamனா என்ன, இதை வந்து நம்ம சாப்பிடணுமா அப்படின்றதே தெரியாமல் இருக்குது. இதில் எவ்வளோ நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது பனம்பழத்தில். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வேறு ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுறத விட இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரியமான ப்ளஸ்ஸு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி அவங்கள இதை சாப்பிட சொல்லி என்கரேஜ் பண்ணலாம். panampazham வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். இதை நீங்கள் உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நாங்கள் சின்ன வயசில் வந்து இதை எப்படி வந்து நாங்கள் சுடுவோம் அப்படின்னா, தென்னை ஓலை பனை ஓலையெல்லாம் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பனம்பழத்தை வச்சு சுட்டு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாவே அந்த லைஃப்பெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம். நீங்களும் மிஸ் பண்ணீங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். panampazham உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை நீங்கள் லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் வந்து திருப்பி திருப்பி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. அதிலிருந்து நல்லா அந்த நுர மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுனாவே அது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற அந்த பிளாக் ஸ்கின்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நிஜமாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய குழந்தைகள் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. சின்ன வயசுலலாம் நாங்கள் இது எங்களுக்குள்ளே ஒரு காம்படிஷன் மாதிரியே வச்சுப்போம். யார் வந்து கிளியராக சாப்பிட்ணும், அந்த தோலே நாங்கள் வந்து அந்த yellow colour skin whites colour ஆகிடும். அந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.